அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். ரிஷபராசி கால புருஷ தத்துவத்தின்படி இரண்டாவது ராசி. கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி 1, 2, 3, 4 பாதங்கள், மிருகசிரிஷம் 1, 2 பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். 2025 பிறந்தாச்சு. இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத ஒரு டீப் அனலைசிஸ் பண்ணி இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோ முழுக்க இருக்கு. கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இந்த ஆண்டு காத்துட்டு இருக்கு. என்னென்னங்கிறத ஒண்ணு ஒண்ணா பார்த்துட்டு வருவோம். முதல் பாயிண்ட், நம்ம எவ்வளோ சம்பாதிச்சாலும் என்னதான் பண்ணாலும் குடும்ப சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும். ஏன்னா வாழறதும் சம்பாதிக்கிறதும் குடும்பத்துக்காக தானே. அப்போ கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குமா? இதுல இருந்து போலாம். ஏன்னா குடும்பம் சந்தோஷமா இருக்கணும் இல்லையா? இவ்வளோ நாள் உங்களுக்கு ஜென்மத்திலேயே குரு உட்கார்ந்திருந்தார். இந்த வருஷம் மே மாசம் அவர் ஷிஃப்ட் ஆகி இரண்டாம் வீட்டுக்கு போறார், குடும்பஸ்தானத்துக்கு. ஸோ ஏப்ரலுக்கு அப்புறமே குடும்பத்துல ஒற்றுமை நிச்சயமா நல்லா இருக்கும். அப்ப இவ்வளோ நாள் பிரச்சனையாவா இருந்தது அப்படின்னா அப்படி கிடையாது. சில குடும்பங்கள்ல சண்டை சச்சரவுகள் அதிகமாகி பிரிஞ்சு போலாங்கிற அளவுக்கு கூட சிந்தனைகள் வந்திருக்கும். இருந்தாலும் வேற வழி இல்லாம சமுதாயத்துக்கு கட்டுப்பட்டு, குழந்தைகளுக்காக அல்லது பெரியவங்க பேச்சுக்கு கட்டுப்பட்டு அல்லது கௌரவத்துக்கு கட்டுப்பட்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒட்டியே ஓடிட்டு இருந்திருக்கும். வண்டி போற வரைக்கும் போகட்டும், ஒத்து வராத மாதிரி தான் தெரியுது இப்படிங்கிற மாதிரி சூழல் தான் கடந்த காலகட்டத்துல இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு மட்டும்தான், எல்லாருக்கும் கிடையாது. ஆனா ஏப்ரலுக்கு அப்புறம் நல்ல மாற்றங்கள் நிச்சயமா இருக்கும். பிரிஞ்சவங்க கூட ஒன்று சேருவாங்க. இனிமே நமக்கு குடும்ப வாழ்க்கை செட் ஆகுமா, இவங்க கூட ஷைன் பண்ணலாமா வேண்டாமா, வாழலாமா வேண்டாமா இப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்க கூட ஓகே நம்ம பொண்டாட்டி நமக்காக தானே உழைக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சு நடந்துப்பாங்க. ஏற்கனவே எங்களுக்கு சந்தோஷமா தான் போயிட்டு இருக்கு குடும்பம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படிங்கிறவங்களுக்கு ஜென்ம குரு கடந்த காலகட்டத்தில் போனதுனால ஃபேமிலியோட அதிக டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கான அமைப்பு கிடைச்சிருக்காது பெருசா. இனிமே அந்த ஃபேமிலிக்கான டைமை உங்களால ஒதுக்க முடியும். குழந்தைகளோட கூட கொஞ்ச நேரம் இருக்கிறது, மனைவியோட இருக்கிறது, மனைவி கணவனோட கூட இருக்கிறது, இந்த மாதிரி டைம் கொஞ்சம் அதிகமாகும். அப்ப குடும்ப வாழ்க்கைங்கிறது பீஸ்ஃபுல்லா போக ஆரம்பிக்கும். இதுதான் முதல் பாயிண்ட். அப்போ இந்த குடும்பம்ங்கிறது சரியா இருந்தாலே மற்றதெல்லாம் சரியா வந்துடும். அப்போ வாழ்க்கையில வெற்றி தான் 2025 ரிஷபராசி அன்பர்களுக்கு. குடும்பம் இருக்கிறது ரைட்டு, குடும்பமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு என்ன பண்றது, நாங்க இன்னும் கல்யாணமே பண்ணலையே அப்படிங்கிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வருஷம் உங்களுக்கு குரு பலன் வந்துருச்சு. மே மாதம் செகண்ட் வீக்ல இருந்தே குரு பலன் வந்துருச்சு. அப்போ இப்போல இருந்தே நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஜனவரியில இருந்தே வரன் பாக்குறத நீங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம் தாராளமா. அப்ப நாங்க ஏற்கனவே பார்த்துட்டு தானே இருக்கோம், ஒன்றும் கிடைக்கவே இல்லையே நீண்ட நாளா கல்யாணம் ஆகாம இழுத்துட்டே போயிட்டு இருக்கே அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல செட் ஆயிடும், கண்டிப்பா செட் ஆயிடும். நிறைய திருமணங்கள் நடக்கும். ரிஷபராசி என்பர்களுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கான அமைப்புகள் வந்துருச்சு. அதே மாதிரி காதல்ல இருக்கவங்களுக்கு கல்யாணத்தை நோக்கி நகர்வதற்கான அமைப்புகள் வந்துரும். நிறைய பேருக்கு புதிய காதலே மலரும். வெளியில இருந்து நிறைய ப்ரப்போசல்ஸ்லாம் வரும், அப்ளிகேஷன்ஸ் வரும், இல்ல நீங்க ப்ரப்போஸ் பண்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வேலை பார்த்துருந்தீங்கன்னா எங்கேயாவது உத வாங்கிட்டு திட்டு வாங்கிட்டு வந்திருப்பீங்க. ஆனா இனிமே லவ் சக்சஸ் ஆகிறதுக்கான அமைப்புகள் வந்துடும். இனிமே நீங்க லவ் எக்ஸ்போஸ் பண்ணீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு வேல்யூ இருக்கும் கண்டிப்பா. இந்த ரிஷபராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் நடப்பு வருஷத்துல 2025 ஏப்ரலுக்கு பிறகு உங்களுக்கு சக்சஸ் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை, உறவு, அதே மாதிரி கல்யாணம் கூடுறது, இந்த விஷயங்கள் சந்தோஷமாவே போகும். இதுக்கு அடுத்த பாயிண்ட் புத்திர பாக்கியம். குழந்தை கிடைக்குமா அப்படின்னா தாராளமா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுலயும் நீண்ட காலமா குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான அமைப்பு உண்டு. போன வருஷமே ஒரு சிலருக்கு கிடைச்சிருக்கும். இப்போ இந்த வருஷத்துல 2025 குழந்தை பாக்கியத்துல குறைபாடு சொல்றதுக்கு அமைப்பு இல்லை, நல்லாவே கிடைக்கும். அதே ஒரு சிலருக்கு நீண்ட காலமா குழந்தை இல்லாம இருக்கு, அது சம்பந்தமான ஸ்டெப் எடுத்துட்டு இருக்காங்க, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா அது சக்சஸ் ஆகி அதுல குழந்தை கிடைக்கிறதுக்கான அமைப்பு. அடுத்து ஏற்கனவே குழந்தை குட்டியெல்லாம் எங்களுக்கு இருக்கு, அவங்க ஒழுங்கா படிப்பாங்களா அப்படின்னா நல்லாவே படிப்பாங்க. சின்ன குழந்தைங்களா இருந்தா நல்லாவே படிப்பாங்க. உயர்கல்வி படிக்கிறவங்க, ஹையர் எஜுகேஷன் படிக்கிறவங்களுக்கு அவங்க படிப்புக்காக இந்த காலகட்டத்தில் நீங்க கொஞ்சம் அதிகமாகவே செலவு பண்ற மாதிரி வரும். அந்த செலவும் பிரயோஜனமா தான் இருக்கும். அவங்க அந்த செலவை கரெக்டா யூஸ் பண்ணிப்பாங்க, யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க. பொருளாதார முன்னேற்றமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லபடியாவே இருக்கும். பிள்ளைகளுக்கு செலவு பண்றதுல உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றத்தை கொடுத்துரும். பிள்ளைகளால மனமகிழ்ச்சி உண்டு. ஈன்ற பொழுதின் பெருதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய்னு இந்த திருக்குறளுக்கு எக்ஸாம்பிளா வர அளவுக்கு உங்க குழந்தைகள் நல்லா படிச்சு உங்களுக்கு நல்ல பெயர் வாங்கி கொடுப்பாங்க, பெருமிதத்தை சேர்ப்பாங்க. ஒரு சிலருக்கு பிள்ளைகளால வருமானமே வரும். குழந்தைங்க நீங்க படிக்க வச்சதுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்காக சம்பாதிச்சு வீட்டுக்கு கொடுப்பாங்க. பல வருஷமா வேலை இல்லாம இருந்த பிள்ளைகளா இருந்தா கூட இந்த வருஷத்துல வேலை கிடைக்கும். அவங்க வேலையில போய் உட்கார்ந்துருவாங்க. ஏப்ரல் மேக்கு பிறகு பாருங்க, வேலைக்கு போற அமைப்பு மிக வலுவாவே உண்டு. என்ன ஃபேமிலியை விட்டு அதுக்காக பிரிஞ்சு போற மாதிரி சூழல் ஒரு சிலருக்கு இருக்கும். எங்க போனா என்ன, வேலை கிடைக்கும், கன்ஃபார்மா வேலை கிடைக்கும். பிள்ளைகளால மன நிம்மதி கிடைக்கும். வேற என்ன வேணும்? 2025 ஜெயிச்சாச்சு, அவ்வளவுதான். அடுத்து உடம்பு நல்லா இருக்குமான்னு கேட்கிறவங்களுக்கு உடல் நலம் கண்டிப்பா நல்லா இருக்கும், கவலைப்பட வேண்டாம். ஹெல்த் என்ன பண்ணும், நல்லபடியாவே இருக்கும். ஆனா ஒரு சிலருக்கு ஷோல்டர் பெயின், கை வலி வர்றது, இல்ல கழுத்து வலி வர்றது, முதுகெலும்பு, அதே மாதிரி இடுப்புல வலி வர்றது, கால் வலி வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் அந்த ஏஜ் ஃபேக்டர்ல இருக்கவங்களுக்கு வரும். இது வயதானாலே வர்றது தானே, இது என்ன புதுசா சொல்ற மாதிரியே சொல்றீங்கிறவங்களுக்கு அப்படி கிடையாது. சனி வந்து ரிஷபராசிக்கு 10ஆம் பாவகத்துல உட்கார்ந்திருக்கார். அவரோட இப்ப ராகு கனெக்ட் ஆக போறார். வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த ராகு சனி இணைவுங்கிறது காம்பினேஷன் ஸ்பைனல் கார்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இடுப்பு சார்ந்த விஷயம், சனிங்கிறதுனால காலில் எலும்பு சார்ந்த வலி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா அதுக்கேற்ற வைத்தியம் பார்க்கறது, எக்ஸசைஸ் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். பட் பெருசா பாதிப்பு எதுவும் வராது. நடக்க முடியாத அளவுக்கு கட்டிலேயே படுத்த படுக்கையாற அளவுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராது, கவலைப்படாதீங்க. அடுத்து ஒரு சிலருக்கு ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் இருக்கும், மூச்சு விடுறது இந்த மாதிரி விஷயங்கள்ல தொல்லைகள் வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுவும் சின்ன குழந்தைங்களுக்கு தான் அதிகம் இருக்கும், பெரியவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் பெருசா வராது, கவலைப்பட வேண்டாம். ஒரு சிலருக்கு தாயுடைய உடல் நலத்துல கொஞ்சம் சிக்கல்கள் உண்டாகலாம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும். ஆனா குட்டி குட்டி தொந்தரவுகள் தான் வருமே தவிர உடனடியா வைத்தியம் பார்த்துக்கும் போது பெருசா தொந்தரவுகள் எதுவும் இருக்காது, சரியாயிடும். அடிக்கடி ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும் அம்மாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல. மற்றபடி ஆயுள் கண்டம், கண்டினியூஸா ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி சூழல், படுத்த படுக்கையாற சூழல் அப்படியெல்லாம் ஒன்றும் வராது, கவலைப்பட வேண்டாம். அடுத்து ஜாப் எப்படி இருக்கும்னு பார்த்தா, இப்போ ஃப்ரெஷர்ஸா இருக்காங்க அப்படின்னா இப்பதான் படிப்பு முடிச்சுட்டு வெளியில வராங்க, இல்ல ஃபைனல் இயர் இப்பதான் படிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆகிறதுக்கான அமைப்புகள் உண்டு. வெளியூர்ல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் உண்டு. ஒரு சிலர் ஏற்கனவே செலக்ட் ஆயிட்டீங்க, வெளியூர்ல வேலை கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க, ஆனா கால் லெட்டர் இன்னும் வராம இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல கால் லெட்டர் வந்துடும். ஏப்ரலுக்கு அப்புறம் பாருங்க, சக்சஸ்ஃபுல்லான அமைப்பு உண்டு. வேலை சார்ந்த விஷயத்துக்காக வெளியூர் போறது, வெளிநாடு போறது, வெளி மாநிலம் போறது, இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் இந்த ஆண்டு சிறப்பாகவே உண்டு. ஒரு சிலர் நாங்க ஆல்ரெடி வேலையில இருக்கோம், அதுக்கு என்ன செய்யறது அப்படிங்கிறவங்களுக்கு இப்ப நீங்க வேலையில சுவிட்ச் ஓவர் ஆகணுமா, தாராளமா ஆகலாம். வேற ப்ராஜெக்ட் மாறணுமா, வேற கம்பெனி மாறணுமா, எதுவா இருந்தாலும் இப்போதைக்கு அந்த சேஞ்சை நீங்க தாராளமா பண்ணிக்கலாம். ஆனா இப்போ உடனே ஸ்டார்ட் பண்ணிட வேண்டாம். ஏப்ரல் மிடில் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏப்ரல் தேர்ட் வீக்ல இருந்து நீங்க ஸ்டெப் எடுத்தீங்கன்னா 100% உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். 2025 ஏப்ரல் 3ஆம் வாரத்திலிருந்து வேலை சார்ந்த விஷயத்துல ஏதாவது ஸ்டெப் எடுக்க போறீங்கன்னா இது உங்களுக்கு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ப்ரமோஷன், அப்ரிசியேஷன் அத்தனையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து ஒரு சிலர் வெளிநாடுகள்ல வேலையில இருக்கும், அவங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னா ப்ரமோஷன் கிடைக்கும். அதே மாதிரி அந்த ஊர்லயே தொடர்ந்து ஸ்டேபிளா அங்கேயே இருக்கிறதுக்கான அமைப்புகள் உண்டு. பாதியில விட்டுட்டு வர மாதிரி அளவுக்கெல்லாம் மோசமா ஒன்றும் கிடையாது. அங்கேயே நீங்க திரும்பவும் ஷைன் பண்ணுவீங்க. ஒரு சிலருக்கு ஃபேமிலி விட்டு பிரிஞ்சு இருக்கவங்க கூட உங்க கூடயே ஃபேமிலியை கூட்டிட்டு போயிடுவீங்க. வெளிநாட்டுக்கே கூட்டிட்டு போய் அவங்களோட ஒன்னா இருக்கிறதுக்கான அமைப்புகளும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல சாதகமாவே இருக்கு. ஒரு சிலர் நான் ஏற்கனவே பல வருஷமா வேலையில இருந்துட்டேன், இப்போ சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன், இது கரெக்டான டைமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு பர்ஃபெக்டான டைம் இதுதான். அது தனிச்சு நீங்க பிஸ்னஸ் பண்றதா இருந்தாலும் சரி, இல்ல பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பிஸ்னஸ் பண்றதா இருந்தாலும் சரி, அல்லது இன்வெஸ்டரா இருக்கலாம், எந்த மாதிரி லைன்ல நீங்க போனீங்கனாலும் சரி, நிச்சயமா பிஸ்னஸ் வைஸ் நீங்க சக்சஸ் ஆவீங்க.
சொந்த தொழில் தாராளமா இந்த காலகட்டத்தில் நீங்க பண்ணலாம். ஆனா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உங்க சுயஜாதகத்துல பிஸ்னஸ் பண்ணி நீங்க முதலாளி ஆகிறதுக்கான அமைப்புகள் இருக்காங்கிறத மட்டும் ஒரு முறைக்கு இரு முறை செக் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். அந்த அமைப்பு இல்லாம நம்ம சொந்த தொழில் பண்றேன்னு போயிட்டு மல்லு கட்டிட்டு எங்கேயாவது முட்டிட்டு வரக்கூடாது. அப்ப ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்கணுங்கிறதையும் கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க. சுயஜாதகம் உங்களுக்கு சாதகமா இருக்கும் பட்சத்துல பிஸ்னஸ் பண்றதுக்கு இது சாதகமான காலகட்டம். ஒரு சிலர் நான் ஏற்கனவே தொழில் பண்ணிட்டு தான் இருக்கேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு உங்க ஓன் பிஸ்னஸ் இன்க்ரீஸ் ஆகும் இந்த காலகட்டத்துல. இப்போ நீங்க உங்க தொழிலை அபிவிருத்தி பண்றதுக்கு, எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு சாதகமான காலகட்டம். ப்ரொடக்ஷன் பேஸ் அதிகப்படுத்தலாம். கிளைண்ட் பேஸ்ட் கூடுறதுக்கான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. உங்க பிஸ்னஸ் அப்கிரேட் ஆகி போகுமே தவிர டவுன் ஆகிறதுக்கு இந்த ஆண்டு வாய்ப்பே இல்லை. அப்போ பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ரொம்ப நல்லாவே இருக்கும். அதுக்காக ஒரு சிலர் லோன் வாங்குவீங்க, ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியை கூட்டுறது, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் நல்லா இருக்கும். ஒரு சிலருக்கு மார்க்கெட்டிங் டெவலப்மெண்ட் இந்த மாதிரி எல்லாமே சிறப்பாக இருக்கும். அடுத்தடுத்த ஸ்டெப் பாசிட்டிவா நீங்க எடுத்து வச்சீங்கன்னா அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ரிஷபராசிக்கு சுய தொழிலில் இருக்கவங்களுக்கு யோகமான பீரியட் இது. இந்த ஆண்டு பிற்பகுதியில 10th ஹவுஸ்க்கு போறாரு இல்லையா ராகு, இது ரொம்ப சாதகமான காலகட்டம். அதுலேயும் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட லைன்ல இருக்கவங்களுக்கு, டெக்ஸ்டைல் லைன்ல இருக்கவங்களுக்கு, மெக்கானிக்கல் லைன்ல இருக்கவங்களுக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு, கெமிக்கல் இண்டஸ்ட்ரி, மருந்து பொருட்கள், ஆயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பெட்ரோலியம், கேஸ் இந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே நீங்க சொந்த தொழில் அல்லது ஜாப் எதுல இருந்தாலும் சரி கெரியர் பேஸ்டு டெவலப் ஆகிறதுக்கு இது ரொம்ப சாதகமான காலகட்டம். ஆனா ரொம்ப நேரமா பாசிட்டிவான பலன்களையே சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, அது எப்படி கடவுள் என்ன அப்படி சந்தோஷமா இருக்கலாம் விட மாட்டாரு, ஏதாவது பிரச்சனை கொடுக்கணுமே அப்படின்னா அது உண்மைதான். எதுல எதுல கவனம் தேவைன்னா அதுக்குதான் உடம்புல வந்து கவனம் தேவை. காலையில தூங்கி எழுந்து உடம்பு நல்லா இருக்கணும்னா ஜாகிங் பண்றது, வாக்கிங் போறது, யோகா பண்றது, பிராணாயாமம் பண்றது, அப்படி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு பெருமாள் ஆனந்த சயனத்துல படுத்திருக்க மாதிரி நீங்க ஜாலியா படுத்துட்டு இருந்தீங்கன்னா ஹெல்த் வைஸ் கொஞ்சம் ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணிடும் இந்த ஆண்டு. அப்ப ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் ரீதியான ப்ராப்ளம்ஸ் வருங்கிறதுனால கொஞ்சம் அனுசரிச்சு போறது நல்லது. அந்த ஒரு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். மற்றபடி பெரிய அளவுல நீங்க பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் வேலை இல்லை. வேற எந்த ஃபீல்டுலயும் பெருசா உங்களுக்கு சறுக்காது. அடுத்து பொலிட்டிக்கல் வைஸ் எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு இந்த வருஷம் நிறைய சக்சஸ் இருக்கும். கௌரவ பதவிகள் உங்களை நோக்கி வரத்துக்கான அமைப்புகள் உண்டு. அரசியல் ஈடுபாடு உங்களுக்கு கண்டிப்பா சக்சஸ் கொடுக்கும் இந்த பீரியட்ல. அடுத்தபடியா பினான்சியல் டெவலப்மெண்ட், பணவரவு எப்படி இருக்குன்னா ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு நீண்ட காலமா வர வேண்டிய பணம், நீண்ட காலமா வெளிநாட்டிலிருந்து வர வேண்டிய விஷயம் ஏதாவது இருக்கு, ஏதாவது கேஸ் போட்டிருக்கீங்க, நீங்க கொடுத்த பணம் வராம இருக்கு, ஏதாவது ப்ராப்பர்ட்டி ப்ராப்ளம்ல நின்றுட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ப்ராப்பர்ட்டி மூலமா பணம் வரதுக்கான அமைப்புகள் உண்டு. நிறைய விதத்துல இன்கம் சோர்ஸ் நல்லா இருக்கும் இந்த பீரியட்ல. ஆனா வருமானத்துக்கு ஏற்ற செலவுகளும் இருக்கும். அதை மிச்சம் பண்றதுக்கான அமைப்புகளும் உண்டு. இந்த வருஷத்துல நகை வாங்குவீங்க, உறுதியா வீட்டுக்கு நிறைய நகை சேர்ப்பீங்க. ப்ராப்பர்ட்டி டெவலப்மெண்ட்டும் நிறைய இருக்கும். சொத்து பத்து வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு, கட்டடம் கட்டுறது, புதுசா வீடு கட்டுறது, கட்டின வீட்டை வாங்குறது, ஒரு சிலர் வாங்கி வீட்டை ரெனோவேட் பண்றது, ஆல்ரெடி இருக்கிற வீட்டையே ரெனோவேட் பண்றது, ஒரு ஃப்ளோர் எக்ஸ்டெண்ட் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதுக்காக கடன் வாங்கியும் நீங்க பண்ணலாம். இல்ல நான் இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்காக பண்றேன், கமர்ஷியல் பர்பஸ்க்காக பண்ண போறேன் அப்படின்னா தாராளமா பண்ணுங்க, அதுல சக்சஸ் ஆவீங்க. வாகன வகையில எப்படி இருக்கும்னு பார்த்தா அந்த இடத்துல தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதாவது செகண்ட் ஹேண்டட் வண்டி வாங்கலாம். ஒரு சிலர் இருக்க வண்டியை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. புதுசா வண்டி வாகனங்கள் வாங்குறது அந்த அளவுக்கு சிறப்பா இருக்காது. ஒரு வருஷத்துக்கு புதிய வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற விஷயத்த மட்டும் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் இப்போதைக்கு தற்காலிகமா செகண்ட் ஹேண்டட் வண்டி வாங்கிக்கிறது பெஸ்டா இருக்கும். ஒரு சிலர் வண்டி வாகனத்தை வச்சு தொழில் பண்ணலான் இருக்கேன், அதை இப்ப ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படிங்கிறவங்க அந்த தொழிலை மட்டும் இப்போதைக்கு கொஞ்சம் நிறுத்தி நிதானமா பண்றது நல்லது. இப்போதைக்கு வேண்டாங்கிறது தான் நல்லது. ஒரு 1 இயர் போட்டோம், இந்த வருஷம் வேண்டாம். அடுத்து சுபகாரியம் கைகூடி வருமா? வீட்டில் கிரகப்பிரவேசம் பண்றது, காது குத்துறது, கல்யாணம் பண்றது, சடங்கு சுத்துறது, கோவில் குளம் போறது, இந்த மாதிரிலாம் பண்ணலாமா அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம். நிறைய சுப செலவுகள் பண்ணுவீங்க, சுபகாரியங்கள் பண்ணுவீங்க. டொனேஷன் கொடுக்கறது, கோவில் குளங்களுக்கு சென்று வருவது, தீர்த்த யாத்திரை போறது, குலதெய்வத்துக்கு நேர்த்தி கடன் பண்றது, இந்த மாதிரி செலவுகளெல்லாம் நிறைய வரும். அப்படி இல்லைனாலும் சொந்த பந்தம் நிறைய பத்திரிக்கை கொண்டு வந்து கொடுத்து உங்களுக்கு செலவு வச்சுட்டு போயிடுவாங்க. நீங்க நிறைய மொய் வைக்கிற மாதிரி சூழல் இந்த காலகட்டத்தில் வரும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் சர்க்கிள் எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். அதாவது இவ்வளோ நாளாக கொஞ்சம் இழுபறி நிலையில இருந்த ஃப்ரெண்ட்ஷிப் கூட இனிமே கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஈவன் ஃபைனான்சியல் சப்போர்ட் கூட ஏற்கனவே நல்லா இருந்திருக்கும், இனிமேலும் இருக்கும். இடையில ஏதாவது வருத்தம் இருந்து பிரிஞ்சிருக்க மாதிரியான ஃப்ரெண்ட்ஷிப் போகிறது, ரிலேஷன்ஷிப் இருந்தது அப்படின்னா பிரிஞ்சவங்க கூட மீண்டும் ஒன்றிணையறதுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் சாதகமாகவே இருக்கு. ஏஜ்டு பர்சன்ஸ்க்கு எப்படி இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலான தொல்லைகள் பண்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பா ரொம்ப வயசானவங்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் மற்றவங்களை காட்டிலும். வைத்திய செலவுகள் அப்பப்போ கொஞ்சம் வர மாதிரி இருக்கும். இதை மட்டும் செஞ்சுட்டு இருந்தா போதும், மற்றபடி பயப்படுற அளவுக்கெல்லாம் ஒன்றும் மோசமா இல்லை. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நெகட்டிவா இருக்க ஒரே கிரகம் தான் கேது, சுகஸ்தானத்துல இருக்கிறது. அப்போ பிள்ளையாரை பிடிக்கிறது ஒண்ணுதான் ஒரே வழி. பிள்ளையாருடைய காலை பிடிங்க. அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை. அந்த வகையில கணபதியை நீங்க கெட்டியா புடிச்சுக்கிட்டீங்கனாலே போதும், வாழ்க்கை சிறப்பாகும் இந்த 2025. அப்போ 2025 ரிஷபராசி அன்பர்களுக்கு சகல ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பயன்பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.